நமது ETamil News சேனலில் உங்களது பொருட்களை வெறும் 500 ரூபாயில் விளம்பரம் செய்ய வேண்டுமா? தொடர்புக்கு 7806942275 தொடர்பு கொள்ளுங்கள்.
ETamil News நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இந்த மும்மொழி கொள்கை மற்றும் நேஷனல் எஜுகேஷன் பாலிசி இந்த விவகாரம் தமிழகத்திலே மிகவும் ஒரு பரபரப்பாக பேசுபொருளாக பல மாதங்கள் இருக்கிறதை நம்ம பார்க்க முடிகிறது. இதனை ஒட்டி தர்மேந்திர பிரதான் அவர்கள் ஒரு அநாகரிகமற்றவர்கள் என்று அந்த வார்த்தையை தமிழக எம்பிக்கள் மீது அவர் சாடினார். அதற்கு மன்னிப்பும் கேட்டார். இதைத் தொடர்ந்து நேற்றைய தினம் ராஜ்யசபாவிலே சில நிகழ்வுகள் நடந்திருக்கிறது. அதை தான் நாம் இப்போது பேச இருக்கிறோம். அதில் அம்மையார் nirmala sitharaman அவர்கள் சில விஷயங்களை குறிப்பிடுறாங்க. குறிப்பாக அதாவது அன்சிவிலைஸ்டுங்கிற வார்த்தையை அமைச்சர் தர்மேந்திர பிரதான் அவர்கள் உபயோகப்படுத்தி விட்டார். அதற்காக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய எம்பிக்கள்லாம் பொங்கி எழுகிறார்கள். அவர் அதுக்கு மன்னிப்பும் கேட்டுவிட்டார். ஆனால் உங்களுடைய தமிழை காட்டு மிராண்டி மொழி என்று குறிப்பிட்ட பெரியாரை நீங்கள் ஒவ்வொரு அறையிலும் அவருடைய புகைப்படத்தை நீங்கள் வைத்திருக்கிறீர்கள், அவருக்கு நீங்கள் மரியாதை செலுத்துகிறீர்களே, இது எப்படி அப்படின்ற வாதங்கள்லாம் முன்வைக்கிறாரு. ஒவ்வொரு வாதமும் நம்ம பேசுவோம். இது எதற்கு எதோடு நீங்கள் ஒப்பிடுகிறீர்கள் அப்படிங்கிற ஒரு கேள்வி, இது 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 இதுக்குண்டான ஒப்பீடா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கிறது. இன்னும் சொல்ல போனால் பெரியார் தமிழை சீர்திருத்தம் செய்தார். கட் பண்ணிக்கங்க. இன்னும் சொல்ல போனால் பெரியார் தமிழ் மொழியை சீர்திருத்தம் செய்தவர், திருக்குறளுக்கு மாநாடை நடத்தவர். கட் பண்ணிக்கங்க. இன்னும் சொல்ல போனால் பெரியார் தமிழ் மொழியை சீர்திருத்தம் செய்தவர், திருக்குறளுக்கு முதன் முதலாக மாநாட்டை நடத்தியவர் திரு பெரியார் அவர்கள். அவர்களை பார்த்து இவ்வாறான இந்த கேள்விகள்லாம் முன்வைக்கிறார். காட்டு மிராண்டி மொழி என்று சொல்லிவிட்டார், தமிழை நீஷபாசி, அதாவது காட்டு மிராண்டி மொழி என்று சொல்லிவிட்டார், தமிழ் சனியை ஒழியிட்டும் அப்படின்னு சொல்லிவிட்டார் அப்படின்னு சொல்றாங்க. இதுக்கு பல விளக்கங்கள் பெரியாரிஸ்டுகளாலும் சரி திராவிட சித்தாந்த உடையவர்களாலும் கூறப்பட்டு விட்டது. தமிழிலே, தமிழ் மொழியிலே இவ்வாறான பிற்போக்குத்தனமான சில காரியங்கள் அதில் இருக்கிறது. அதெல்லாம் களையெடுக்கப்பட வேண்டும். அதனுடைய நீட்சியாகத்தான் பெரியார் அவர்கள் இவ்வாறாக குறிப்பிட்டார். குறிப்பாக சாதியினுடைய அந்த சொல்லாடல் கூட தமிழ் மொழியில் இருக்கிறது. இப்போ பிராமணன், அந்த பிராமணன் நம்ம சொல்றோம்னா அவனுக்கு பிராமணர், பிராமணர், பிராமணன், அந்த பிராமணன் அவனுக்கு சொன்னா மாண்பு குறையாமல் மாண்பு கூட தான் செய்கிறது. அதே ஒரு பறையர் இருக்கிறார் என்றால் அவர் பறையன் அப்படின்னு நம்ம சொல்றோம் அப்படின்னா மாண்பு அவருக்கு குறையக்கூடிய ஒரு ஏற்றத்தாழ்வை போதிக்கக்கூடிய அந்த தன்மை அந்த மொழியில இருக்கிறது. இதை களையெடுக்கப்பட வேண்டும் என்று பல காரணங்களை உள்ளடக்கி அவர் அந்த கருத்தை முன்வைத்தார். ஒரு சும்மா ஒரு சின்ன ஒரு துண்டை மட்டும் பிடிச்சிட்டு பெரியார் இவ்வாறாக குறிப்பிட்டார் அப்படின்னு நம்ம சொல்றதுல எந்த விதத்துல ஒரு நியாயம்?
சரி, அதே நம்ம எடுத்துக்கிடுவோம். உங்களுடைய பாரத பிரதமர், நம்முடைய பாரத பிரதமர் கூடிய நரேந்திர மோடி அவர்கள் நாடு முழுவதும் சென்று கொண்டிருக்கிறார். ஐநாவிலே தமிழுடைய புகழ் பேசுகிறார். யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்றெல்லாம் உலகம் போற்றும் வகையிலே தமிழ் மொழியை வந்து அவர் வந்து பேசுகிறார் அப்படின்னு நீங்கள் சொல்றீங்க. ஆனால் தமிழ் மொழிக்கு ஒதுக்கப்பட்ட நிதி எவ்வளவு? கடந்த 2022-23க்கான அகாடமிக் இயரில் அது மத்திய அரசு ஒதுக்கிய அந்த நிதி என்பது நம்ம பார்க்கிறோம். டேட்டாவின்படி கிட்டத்தட்ட 10 கோடி மக்கள் தமிழர்கள் உலகம் முழுக்க வாழ்கிறார்கள். ஆனால் அதற்கு ஒதுக்கப்படக்கூடிய நிதி 74 கோடி மட்டுமே. ஆனால் சமஸ்கிருதத்துக்கு இவர்கள் வழங்கக்கூடிய அந்த நிதி என்பது 1488 கோடி ரூபாய். சமஸ்கிருதத்தில் எந்த தேசியம் இருக்கிறது, எத்தனை ஜனத்தொகையை வந்து அந்த மொழியை பேசுகிறது என்று நீங்கள் 1488 கோடி ரூபாய் வந்து நீங்கள் ஒதுக்குகிறீர்கள் என்கிற ஒரு கேள்வி இருக்கிறது அல்லவா? ஆகவே எதை எதோடு நீங்கள் முடிச்சு போடுகிறீர்கள்? தமிழக அரசு தன்னுடைய அந்த மாநில உரிமையை கோருகிறது, அதை நீங்கள் வந்து தர மறுக்கிறீர்கள். அதற்குண்டான உரிமையை அவர்கள் நாடாளுமன்றத்திலே துறை சார்ந்த அமைச்சர்களிடம் அவர்கள் வந்து முன்வைக்கிறார்கள். இதில் உங்களுக்கு என்ன ஆட்சேபனை வந்தது? கொஞ்சமும் பொருத்தம் இல்லாமல் பல வாதங்களை முன்வைக்கிறார். அதே நீங்கள் ஒரு இந்துத்துவா சித்தாந்தத்தை கொண்டவர், நீங்கள் ஒரு வலதுசாரி சித்தாந்தத்தை கொண்டவர், குறிப்பாக நீங்கள் பிஜேபியினர், நீங்கள் அம்பேத்கரை நீங்கள் கொண்டாடவில்லையா? அப்போ இந்த கேள்வி உங்கள் மீது எழுப்பப்படும். அம்பேத்கரை நீங்கள் எப்படி கொண்டாட முடியும்? அம்பேத்கரோட புகைப்படத்தை நீங்கள் எப்படி அரசு அலுவலகங்களிலோ அல்லது உங்களுடைய கட்சி அலுவலகங்களிலோ எப்படி நீங்கள் வந்து வைத்துக் கொள்ள முடியும்? உங்களுடைய வீட்டிற்குள்ளே எப்படி நீங்கள் எவ்வாறு வைத்துக் கொண்டிருக்க முடியும்? உங்களுக்கு நேர் எதிரான சித்தாந்தம் கொண்டவர் அல்லவா அம்பேத்கர்? ஹிந்துத்துவாவினுடைய சித்தாந்தத்துக்கு முற்றிலும் முதலுமாக அவர்கள் வந்து எதிராக இல்லையா? இன்னும் சொல்ல போனால் அம்பேத்கர் அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார், Indian politics is nothing but the war between Buddhism and Brahminism. பௌத்தத்திற்கும் பிராமணத்திற்கும் எதிரான போர் தான் இந்த போர் என்பதாக புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் குறிப்பிடுகிறார். அவர் இந்த வர்ணாசிரம கோட்பாட்டை எதிர்த்தார். இன்னும் சொல்ல போனால் நான் வந்து இந்துவாக பிறந்து விட்டேன், இந்துவாக ஒருபோதும் சாக மாட்டேன் என்று குறிப்பிட்டவர். அப்போ நீங்கள் அவருக்கு முழுக்க முழுக்க எதிராக இருந்தவர்கள். இந்த இந்திய அரசியலமைப்பு சட்டத்திற்கு உங்களுடைய முன்னோடிகளாக இருக்கக்கூடிய சாவர்கர், ஹெட்கேவர் போன்றவர்களெல்லாம் எதிராக இருந்தவர்கள். இப்போ நீங்கள் எப்படி அம்பேத்கருடைய புகைப்படத்தை வந்து நீங்கள் முன்னிலைப்படுத்த முடியும்? அம்பேத்கர் உங்களுடைய தலைவர் என்று நீங்கள் எவ்வாறு முன்னிலைப்படுத்த முடியும்? அதை ஊர்ஜிதப்படுத்தும் விதமாக சில மாதங்களுக்கு முன்னதாக நாடாளுமன்றத்திலே உள்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய மாண்புமிகு அமித்ஷா அவர்கள் ஒரு பேச்சை வெளிப்படுத்துகிறார். நீங்கள் அம்பேத்கர் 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 என்று சொல்வதை விட கடவுளுடைய பேரை சொன்னாவது உங்களுக்கு புண்ணியம் கிடைக்கும் அப்படின்னு சொன்னார். அம்பேத்கர் இந்த மக்களுக்கான உரிமைகளை பெற்றுக் கொடுத்தவர். அவர் தலித் மக்களுக்கான ஒரு புரட்சியாளர். அவரை நீங்கள் கொச்சைப்படுத்தவில்லையா? அப்பவும் பூனைக்குட்டி வெளியே வந்து விட்டது அப்படின்னு இதன் மூலியமா எடுத்துக்கொள்ளலாமா? அதே போல ஜெயலலிதா அம்மையார் அவர்களுடைய 1989ஆம் ஆண்டு நடந்த அந்த சம்பவம், சட்டமன்றத்திலே வந்து அவருடைய சேலையை வந்து அகற்றியவர்கள் இவர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய உறுப்பினர்கள் அப்படின்னு சொல்லி அந்த சட்டமன்றத்தில் நடந்த விவகாரத்தை அவங்க சுட்டி காட்டுறாங்க. இதுக்கு பல விளக்கங்கள் அந்த அமைச்சர், இப்போது அமைச்சராக இருக்கக்கூடிய நீர்வளத்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய துரைமுருகன் அவர்களே வந்து குறிப்பிட்டு விட்டார். ஆனாலும் வந்து இவ்வாறான குற்றச்சாட்டு தொடர்ச்சியாக வைக்கப்பட்டு வருகிறது. இதே கேள்வியை நான் திரு nirmala sitharaman அம்மையார் அவர்களை வந்து நான் வந்து கேட்க விரும்புகிறேன். இதே அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் 2001 கலைஞர் அவர்களே வந்து அரெஸ்ட் செய்தார்கள். அந்த அரெஸ்ட் வந்து முறைப்படி இருந்ததா? நள்ளிரவிலே கைது செய்தார்கள். அந்த கைது செய்த பிறகு சார்ஜ் ஷீட் அவர்களால் ஃபைல் செய்ய முடிந்ததா அப்படிங்கிற ஒரு கேள்வி நான் முன்வைக்கிறேன். மேலும் அம்மையார் ஜெயலலிதா அவரோட ஆட்சி காலத்திலே 2004ஆம் ஆண்டு சங்கராச்சாரியார் அவர்கள் செப்டம்பர் 27 2004 செப்டம்பர் 27 அன்று சங்கராச்சாரியார் அவர்கள் கைது செய்யப்பட்டார். காஞ்சி சங்கராச்சாரியார் அவர்கள். அப்போ காஞ்சி சங்கராச்சாரியார் அவர்கள் கைது செய்யப்பட்ட பொழுது அப்போதைய பாரதிய ஜனதாவுடைய நிலைப்பாடு என்ன? குறிப்பாக அம்மையார் ஜெயலலிதா அவர்களை பற்றி என்னென்னவெல்லாம் தரக்குறைவாக பேசினார் ஹெச் ராஜா அவர்கள், அது எல்லாம் ஓப்பன் கேமராவாக பேச இயலுமா? அப்படியான பெண்ணியத்தை பேணி காக்கக்கூடியவர்களா வலதுசாரிகள் அப்படிங்கிற ஒரு கேள்வியை நான் இந்த இடத்துல நான் முன்வைக்க விரும்புகிறேன். மேலும் நேற்று தினம் நாடாளுமன்றத்திலே பிஜேபியினுடைய ஒரு எம்பி நிஷிகாந்த் தூபே அப்படிங்கிற ஒரு எம்பி என்ன சொல்லியிருக்கிறாரு? சான்ஸ்கிரிட் தான் மிக பழமையான மொழி, தமிழ் மொழி அல்ல அப்படின்ற ஒரு கருத்தை அவர் சொல்லியிருக்கிறார். இது எப்படி எடுத்துக்கொள்வது? அதான் நான் பிரதமர் அவர்கள் நாடு முழுவதும் எல்லா போகக்கூடிய வெளிநாடுகளெல்லாம் தமிழினுடைய பெருமையை பேசுகிறார். தமிழ் மிக தொன்மையான மொழி, யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்ற அந்த இது போன்ற ஒரு உன்னதமான கருத்தில் எல்லாம் எங்கள் இந்திய திருநாட்டில் உள்ள தமிழ் மொழியில்தான் வந்து உள்ளடங்கி இருக்கிறது அப்படின்னு ஒரு பக்கம் பேசுறது. அதே சமயம் இது மாதிரியான எம்பிக்களினுடைய பேச்சு இது எவ்வாறு எடுத்துக்கொள்வது? சமஸ்கிருதம் தான் மிக மூத்த மொழி அப்படின்னு சொல்றாங்க. இதற்கு தான் தமிழர்கள் ஏன் உங்களுடைய சித்தாந்தத்திற்கும் உங்களோடு அந்நியப்பட்டிருப்பதற்கு இதுதான் சான்று என்று கூறி நிறைவு செய்து கொள்கிறேன். தொடர்ந்து ETamilஐ வந்து சப்ஸ்கிரைப் செய்யுங்க. உங்களுடைய தொடர்ந்து இது மாதிரியான பரபரப்பான சமகால சூழ்நிலை, அரசியல் சூழ்நிலைக்கான செய்திகளை அறிந்து கொள்வதற்கு தொடர்ந்து இணைந்தீர்கள். நன்றி, வணக்கம்.
நமது ETamil News சேனலில் உங்களது பொருட்களை வெறும் 500 ரூபாயில் விளம்பரம் செய்ய வேண்டுமா? தொடர்புக்கு 7806942275 தொடர்பு கொள்ளுங்கள்.